சவுதி அரேபியாவில் 2 தினங்களாக பேய் மழை புரட்டி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சவுதி அரேபியாவில் மழை. முக்கியமாக குறிப்பாக பார்த்திங்கன்னா மெக்கா, மெதினா இது போன்ற இடங்களில் பயங்கரமான மழை பெய்ஞ்சிருக்கு. வழக்கமாக ரொம்பவே வெப்பமான பகுதி தான் சவுதி அரேபியா. ஆனால் வெப்ப நிலையை காட்டிலும் இந்த வருஷம் மழை அதிகம் அப்படின்னு அங்குள்ள தேசிய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. வெயில் காலத்திலேயே கிட்டத்தட்ட குறைஞ்சது 40 டிகிரிக்கு மேலே தான் வெயில் இருக்கும். அதே போல் மழை பெஞ்சிச்சின்னா ஒரு 10 சென்டிமீட்டருக்கு மேலே மழை எப்போவுமே வழக்கமாக தாண்டாது. அந்த அளவுக்கு தான் மழை இருக்கும்ன்ட்டு அந்த நாட்டில் உள்ள ஊடகங்களும் சரி வானிலை ஆய்வு மையமும் தகவலை தெரிவிக்கிறாங்க. ஆனால் இப்போ கடந்த 2 நாட்களாக மெக்காவில் மட்டுமே கிட்டத்தட்ட 45 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. அதே போல் மெதினாவிலையும் அதே போல் மெதினாவில் 30 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெஞ்சிருக்கு. இப்படி 2 மாகாணங்கள்லேயும் பயங்கரமான மழையினால் பேய் வெள்ளம் புரட்டி போட்டிருக்குன்னே சொல்லலாம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க, அந்த சாலைகள் முழுவதுமே தண்ணீரால் நிரம்பி போயிருக்கு. அதே போல் ரெட் அலர்ட்டும் கொடுத்துருந்துருக்காங்க 2 தினங்களாக. அந்த ரெட் அலர்ட்டை இன்றைக்கி வாபஸ் வாங்கியிருக்காங்க. அது ஆரஞ்சு அலர்ட்டாக மாற்றிருக்காங்க. அந்த நாட்டில் இருக்கிற விமான நிலையத்தில் கூட மழையினால் பாதிப்பு ஏற்பட்டு விமானங்கள்லாம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இதனால் அந்த நாட்டுடைய வானிலை ஆய்வு நிபுணர் அவர் என்ன தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, அப்துல்லா அவர் அந்த நாட்டில் இருக்கிற மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படியும் வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க, இப்போதைக்கு நீங்கள் வெளியூருக்கு எங்கேயும் போகாதீங்க, அவங்கவுங்க இருக்கிற இடங்கள்லையே பத்திரமா இருங்க, குழந்தைங்கள வச்சுருக்கவங்க வயதானவங்களை வச்சுருக்கிறவங்க ரொம்பவே பாதுகாப்பாக இருங்க. ஏன்னா காற்றோட பலத்த மழை வீசுறதுனால பாதிப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால யாரும் வெளியே வர வேணாம். அரசாங்கம் அதுக்கப்புறம் அறிவித்ததுக்கு பிறகு நீங்கள் உங்களுடைய இயல்பான பணிக்கு நீங்கள் திரும்பலாம், அது வரைக்கும் எங்கேயும் போய் மாட்டிக்காதீங்க அப்படின்னு எச்சரிக்கையையும் கொடுத்துருக்காங்க அந்த நாட்டு ஊடகங்களும் சரி வானிலை மையமும். ஆனால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இந்த சவுதி அரேபியாவில் மழை அப்படிங்கிறத பற்றி பெருசாக ஊடகங்களில் வரல. இதுக்கு மேலே ஊடகங்களில் தகவல்கள் வெளியாகும். அதுக்கு முன்னாடி இந்த தகவலை உங்களுக்கு நான் சொல்லணுன்னு தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன்.